கோமாதாவிலே அனைத்து தேவர்களும் உள்ளார்கள். இது அனைவருக்கும் தெரிந்திருக்கும் என்று கூறுகிறேன்.
ம்.
அது உள்ளே சென்று சொல்ல வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
ம் அதுக்குள்ள வேணாம், எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது அது புனிதமா நடக்கக்கூடிய இடத்துல அந்த நிகழ்வு வந்து நிதர்சனமா அது வந்து சத்தியமா நடக்கும் அப்படிங்கிறதுக்கு சபை ஒரு எடுத்துக்காட்டு. ஆனா நீங்க சொன்னது அஞ்சு நாலரை மணி இப்போ நீங்க வந்து அஞ்சு முப்பத்தாறா மாத்திட்டே பிரம்ம முகூர்த்தத்துல அந்த கடைசி ஒரு நாளைக்குள்ள வந்து இருக்கு அந்த நிகழ்வையும் வந்து தெரிச்சு தெரிச்சுக்கிடுவோம்.
அகத்திய பெருமானால் வாசி நாளையே நாள் மாத்த இயலும்.
ம்.
பெற்றுள்ள வரம் அவ்வாறு.
ம்.
ஒரு நாழிகை என்ன, அரை நாழிகை கூட வேண்டாம், அரை நொடி கூட வேண்டாம்.
ம். ம்.
அவர் நினைத்தால் வாசி திருநாளை மறுநாள் கூட அமைக்க முடியும்.
ம். அதுக்கு நீ சபை ஒரு சாட்சி, அதுக்கு சபை நிகழ்வுகள்.
இதனால் பலனடைந்தவர்கள் பலர் உள்ளர் என்பதையும் உமக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால் உண்மைத்தன்மை உள்ளவர்களுக்கே அப்பெரும் நிகழ்வுகள் நடத்தப்பெறும் என்பதும் உமக்கு தெரியும்.
ம். ம். ஆமா ஆமா, அது நடந்தேறி வருது.
அதனால் எதையும் மாற்றும் நிலைமை சிவசபைக்கு உண்டு உண்டு என்று சொல்கிறீர்களே, அதற்கு முக்கிய காரணம் நீரும் அகத்தீசரும் தான்.
ம்.
ஏனென்றால் ஒரு திதியையே மாற்றி அமைப்பதென்றால் சாதாரண விஷயம் அல்ல.
ம்.
தேவாதி தேவர்கள் அல்ல, அத்திதியின் துதி திதிக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய
ம்.
அந்த தேவாதி தேவ பொறுப்புள்ள சிவபெருமானும் நாராயணனும் ஒப்புக்கொள்ள வேண்டும். திதி மாற்றுதல் என்றால் எளிமை அல்ல.
ம். ம்.
ஆனால் நீ மாற்று அகத்தீசா, நாங்கள் வருகிறோம் என்ற அன்பு ஆணையை விட்டுள்ளார்கள்.
ம். ம். ம்.
ஏன்?
ம்.
நீர் செய்த தவத்தின் பலனால் அகத்தியர் உன்னை கண்டதால், சிவசபை இங்கு அமைந்ததால், அவர்கள் மனமுருகி வந்து அவர்களே இங்கு அமர்ந்ததால் இது கொடுக்கப்பட்டது.
ம். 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 ம்.
திதி மாற்றுதல் என்பது சிறு விஷயம் அல்ல.
ம்.
திதி மாற்றுதல் என்பது நேரம், காலம், நொடி, ஒவ்வொரு அரை நொடி பொறுத்தது.
ம். ம். ஆமா, கால சக்கரம் சம்பந்தப்பட்டது.
கால சக்கரத்தை மாற்றுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
ம்.
ஆனாலும் இவருக்காக அதையும் அங்கிருந்து இங்கு வைக்க முடியும் என்ற நிகழ்வை நிகழ்த்தி காட்டியவர் அகத்திய பெருமான்.
ம். ம். ம்.
அதனால்தான் இங்கு வந்தால் அனைத்தும் ஈடேறிவிடும் என்று கூறுகிறோம்.
ம்.
அதை போல்தான் நந்தினியின் உள்ளே இவர்கள் சென்றவுடன் இவர்கள் சொல் சொல்வார்கள், என்னவரின் தினம் என்று அவர் ஆசீர்வதிக்கிறார், நீங்களும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
ம். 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 ம்.
ஆசீர்வதியுங்கள் என்றல்ல, ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
முக்கத்து முக்கோடி நவகோடி ஆற்றல்களுக்கும் சொல்லுவாங்க.
எல்லா கணங்களுக்கும்
ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது கட்டளையை போல். அதனுள்ளே நான் செல்லவில்லை, இத்துடன் நிறுத்துகிறேன்.
சரி சரி.
ஏனென்றால் தாயார்கள் அவர்களின் சக்தி என்னவென்று அனைவரும் அறிந்தது. அவர்கள் வாக்குக்கு மறுவாக்கில்லை. ஏனென்றால் தாயார்களை நீங்கள் சிறிது உதாசீனப்படுத்தினாலும் முதலே நிற்பவள் யார் தெரியுமா? என் அன்னை மா காளி. சூலத்துடன் வந்து கழுத்திலே வைப்பாள். என் தங்கைகள் சொல்லும் செய்ய செய்யாது என்ன செய்கிறீர் என்று கேட்பாள். அதனால் இதில் சூட்சமம் உள்ளது. அதனால் செய்து விடுவார்கள்.
சூட்சமா ரொம்ப சூட்சமத்துக்குள்ள நீங்க போக வேண்டான்னு சொல்லிட்டே இல்ல. அதனால
அவர்கள் அவர்கள் வருபவர்களுக்கு நீங்க வேண்டும் என்று கூறுவார்கள். அதன் சான்று ஒரு சிறு பிள்ளை நடந்தானே இங்கு வந்தவுடன், அதுதான் சான்று. முடியுமா?
முடியாது.
எங்கு சென்றேனும் நடந்ததா? அதை பெருமிதமாக நான் கூறுகிறேன் விஸ்வாமித்திரன், நடந்ததா?
இல்லை இல்லை
நடக்கும், மட்டும்தான் நடக்கும். தேவாதி தேவர்கள் வாசம் செய்யும் இடம் மட்டுமல்லாது சிவ பிரபஞ்சமும் பரந்தாம பிரபஞ்சமும் ஒன்றிணைந்து ஒன்றாக ஆற்றல் சக்தியாக அமர்ந்த ஒரே பீடம் சிவசபை பீடம். அதன் பிரதிநிதியாக அமர்ந்தவர்தான் நீர். உமக்காக அருளப்பட்டதே வேல், அது திருமுருகனின் வேல். அவரை அரசனாக அமர வைத்ததும் நீர். அதனால் அன்னையர்களே கூறும் அத்தருணத்திலே அனைவரும் உங்களுக்கு ஆசி அளிக்கும் அத்தருணம் அவர்கள் ஆசி பரிபூரணமாக சென்று அடைய வேண்டும் என்று பரந்தாமன் கூறிவிடுவார். பரந்தாமன் இவர்கள் கூறியவுடன் அவர் கூறுவது என்னவென்றால், அனைவரின் ஆசியும் பரிபூரணமாக வந்தவர்களை அடைய வேண்டும் என்று கூறிவிடுவார். கூறும் பொழுது என்னவாகும்? நவகிரகமும் நகன்று நின்றுவிடும். அப்பொழுதுதான் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து சேரும். அப்பொழுது அந்த நொடி உங்கள் உடலிலே அனைத்தும் வந்தவுடன் மறுபடியும் அவர்கள் உங்களை ஆட்கொள்ளும் ஆட்கொள்ள இடம் அல்லாது நின்று விடுவார்கள். அப்பொழுது அவர்களின் தாக்கங்கள் குறைந்து நீங்கள் சீராகி விடுவீர்கள், சிறப்பாகி விடுவீர்கள், விழுந்து விடுவீர்கள், செல்வத்துடன் வந்து விடுவீர்கள். நீங்கள் நினைத்தவை நடக்கும், வந்தது வந்தது நிறைவேறும், நினைத்தவை எல்லாம் நடக்கும். நான் இங்கு சென்றேன் அது நிகழ்ந்தது, அங்கு சென்றேன் அது நிகழ்ந்தது என்று கூறுகிறீர்களே, அதன் சூட்சமம் இதுதான். இதற்காகத்தான் சொல்கிறோம், கோமாதா பூஜைக்கு வாருங்கள் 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 என்று உரைத்துக் கொண்டே இருக்கிறோம்.
அகத்தீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நம.
இதன் சூட்சமம் இது மட்டுமல்ல.
ம்
ஏன் கோமாதா பீடத்தை சுற்றி வருகிறார் என்று தெரியுமா?
ம் சொல்லுங்க.
கோமாதாவை அழைத்து கொண்டு புறப்படும் பொழுது
ம்
அனைத்து சித்தர்களும் தேவாதி தேவர்கள் நின்று பார்ப்பார்கள். சித்தர்களுக்கு மட்டுமே நந்தினியுடன் செல்லும் உரிமை உள்ளது.
ம்
அவர்களுக்கு மட்டும்தான் அவகாசம் அளித்திருக்கிறார், அனுமதி அளித்திருக்கிறார்.
ம்
அதனால் கோமாதாவுடன் நவகோடி சித்தர்களும் நாமங்கள் சொல்லிக்கொண்டே செல்வார்கள்.
ம் ம்
ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தை
ம்
அனைவரும் மூன்று சுற்று சுற்றி வந்தவுடன் அனைவரும் கூறும் அந்நாமம் உள்ளதல்லவா, அது சிறிது கூட பிசகவே பிசகாது.
ம் ம் ம்
அனைத்தும் ஓம் என்றால் நவகோடி சித்தர்களின் ஓமும் ஒளி ஒன்றாகத்தான் ஒரு ஒளியாக வெளியே வரும்.
ம்
ஓம் அகத்தீசாய நமக என்று நாங்கள் கூறினால் அந்த நமக என்பதில் முடியும் அத்தருணம் நவகோடி சித்தர்களின் முடிவு அங்கே நிற்கும். ஒளி உங்கள் சூரிய மண்டலமாக இருக்கக்கூடிய உங்களது மூளையின் துரி அதீதம் துரியம் துரி அதீதத்தை மேலோக்கி எழுப்பி உங்களுக்கு ஞான ஒளியை அளிக்கும். அப்பொழுது நோயெல்லாம் அகன்று அனைத்து சந்தோஷ சந்தோஷத்தையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பதே சூட்சா சூட்சம்.
ம்
இது ஏகாதசி நன்னாளிலே நடக்கும் நிகழ்வு.
ம்
இதையே
அதை இதையும் சொல்லிருங்க. பன்னிரெண்டு அடிக்கு அங்கிட்டு தான் நிக்கணும் அப்படிங்கிற நிகழ்வு வந்து எதுக்கு இங்க அறிவுறுத்தப்படுது?
அதைத்தான் அதைத்தான் சொல்கிறேன். நவகோடி சித்தர்கள் சுற்றி வர வேண்டுமே, இடம் வேண்டும்.
ம் ம்
அவர்கள் அவர்கள் வரும் வேகம் இருக்கிறது. நந்தினி புறப்பட்டவுடன் பன்னெண்டு அடி எதற்கு சொல்கிறோம் என்றால் இரண்டு ரிஷபங்கள் அங்கு நிற்கும்.
ம் ம்
அவைகள் ரிஷபத்தை குறித்து உங்கள் அனைவருக்குமே தெரியும்.
ம்
அதன் வீரியம். அது திரும்பி சென்று நந்தினியுடன் பின்னே நவகோடி சித்தர்களுடன் பாதுகாப்பிற்காக இரண்டு, ஒன்று வெள்ளை நந்தி, ஒன்று செவிலி கருப்பு நந்தி, இரண்டும் செல்லும்.
ம் ம்
அதை இவர்கள் நேரில் இன்னும் காணவில்லை என்று நினைக்கிறேன். சிவராத்திரி பூஜை என்று வந்து அமர்ந்து உங்கள் உங்களது அகத்தியரது பேச்சையும் கேட்காமல் சிலர் உறங்குவார்கள் அல்லவா, அவர்களுக்கு நந்தியின் ஒலி கேட்கும், மணி ஒலி. அப்பொழுது தெரிந்து கொள்வார்கள் அந்த அதிர்வு என்னவென்று.
இல்ல நந்தி அத வந்து எல்லாரும் ரொம்ப பேர் பார்த்திருக்காங்க. ஃபுல்லாவே வந்து நந்தி நந்தியை வந்து எல்லாருமே பார்த்திருக்காங்க.
அது செல்லும் தடத்திலே இருந்தால் தேவையில்லாமல் தள்ளி விட்டு விட்டால் காயங்கள் ஏற்பட்டு விடும் என்பதற்காகவே பன்னெண்டு அடி தள்ளி நில்லுங்கள் என்று உரைக்கிறோமே தவிர வேறொன்றும் இல்லை. அருகில்
அது முன்ன ஆரம்ப காலங்கள்ல வழியில உட்காந்து தவம் பண்ணவங்கெல்லாம் தூக்கி தூர போட்டிருக்கு. அது வந்து அப்படி இயல்பாவே தூக்கி தூர போ.
ஐயா நீரே கூறும் ஐயா, நான் கூறினால் ஏதோ இவன் ஏதோ கூறுகிறான், விஸ்வாமித்திரன் எடுத்தவுடன் ஏதையோ பயமுறுத்துகிறான் என்றெல்லாம் கூறுவார்கள்.
இல்ல
நீரே கூறும் என்னவெல்லாம் இருந்தது என்று.
இல்ல முன்னாடி தொடக்க காலங்கள்ல அங்க ஒண்ணுமே இருக்காது, பீடமெல்லாம் இருக்காது. அந்த நந்தி மட்டும்தான் கீ கீழ் கீழ் திசை பார்த்து அமர்ந்திருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்ப வந்து சூட்சமா தான் இவர்
நீர் நீர்தான் வாலைச்சித்தரே, நீர் தான் சபை குரு, நீரே கூ நான் கூறினால் என்ன சொல்வார்கள்? விஸ்வாமித்திரன் நம்மை அனைவரையும் பயமுறுத்துகிறான், வரக்கூடாது என்று சொல்கிறானோ என்றெல்லாம் வினவுவார்கள்.
இல்ல அப்ப வந்து அந்த
நான் வாருங்கள் என்றுதான் அழைக்கிறேன், எவரையும் வராதீர்கள் என்று நான் சொல்லவில்லை.
நாங்க நீங்க சொல்ல
வாருங்கள், அனைத்து பலன்களையும் பெற்றுவிட்டு செல்லுங்கள் என்றால் நான் மானுடனாக அரசனாக அனைத்தையும் கடந்தே வந்தேன். நான் ஒரு சாதாரண மானுடன் தான், நானும் இவர்களைப் போலதான். இவர்களெல்லாம் இவ்வளவு பக்தி பரவசத்துடன் வந்து இப்பொழுது நிற்கிறார்கள். ஒவ்வொரு வயதிலும் நான் பார்க்கும்பொழுது அவ்வயதிலே நான் இதையெல்லாம் செய்ததே கிடையாது.
ம் ம்
விதண்டாவாதம், குதர்க்கம், ஏன், என்ன என்ன செய்துவிடும் என்றெல்லாம் கேட்டுள்ளேன்.
ஆ ஆ ஆ
அதையெல்லாம் தாண்டிதான் இறை அருளை பார்த்த பின்பு திருவடியை பற்றி அமர்ந்து விட்டேன்.
ஆ ஆ ஆ
இதை புரிவதற்கு சிறிது காலம் எடுக்கும், அவ்வளவுதான்.
சரி அது ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால் நீரே கூறும் ஐயா, இதையெல்லாம் நீரே கூறும், அப்பொழுதுதான் உண்மைத்தன்மை தெரியும்.
ம் இல்லை நந்தி
நான் கூறினால் நான் பயமுறுத்துகிறேன் என்றாகிவிடும் அல்லவா?
நந்தி கூட்டத்தை எல்லாரும் பார்க்காங்க. இங்க உள்ளவங்க வந்து நந்தி தான் இங்க நந்தி சுத்தி சுத்தி வர்றதை எல்லாரும் பார்க்காங்க. நந்தி வருது, எல்லா வேலையும் பார்க்காங்க. நந்தி வருது, நந்தி செயல் செஞ்சுட்டு வர்றது எனக்கு தெரியும். அந்த விஷயம் அந்த சூட்சமும் உங்களுக்கு தெரியும்.
இப்பொழுது நிகழப்போகும் சிவராத்திரி பூஜையின் முன்தினம் உள்ள பிரதோஷ காலத்தில் சாயங்காலம் நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை எவரெல்லாம் வர முடியுமோ வந்து அமர்ந்து பிரதோஷ காலத்திலே அமைதியாக ஒரு நாழிகை அமர்ந்தீர்கள் என்றால் நந்தியின் மேல் சிவபெருமானையும் பராசக்தியையும் காணுவதற்கான நிலை கிடைக்கும்.
ம் ம்
வருபவர்கள் வந்து பெரும் பேறு பெற்று செல்லலாம்.
ம் இன்னொன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, அமர்ந்த இடத்துலையும் இருந்து பார்க்கலான்னு சொல்லியிருக்கீங்க. வர எல்லாரும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மியாகணும், அந்த அனுகிரகத்தையும் கொடு.
அதனால் வர முடிபவர்கள் வரலாம், வரட்டும்.
ம்
வர முடியாதவர்கள் அந்நிகழ்விலே சபை தொடர் தொடர்பாளர்கள் சபை ஆசானிடம் ஒரு வார்த்தை கூறிவிட்டு அங்கு அமருங்கள்.
ம் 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 சரி.
ஏனென்றால் இங்கு உள்ள இசைகள் அங்கு கொடிமரமாக உங்களுக்கு அனுப்பப்பட வேண்டும்.
ஆ ம்
இதெல்லாம் நீங்கள் எவ்வாறு கைபேசி வைத்துள்ளீர்களோ அதை போல்தான் இங்கிருந்து அதை இயக்கினால்தான் அங்கு இயக்கப்பெறும், இல்லை என்றால் இயக்கப்பெறாது.
ம் சரி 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 சரி. அது
எல்லாம் கொடிமரம் மூலமாக இங்கிருந்து
ஆ அது சொல்ல சொல்லிடுவோம்.
அந்த பரவச கொடிமரம் மூலம், பரவசம் கொடுக்கக்கூடிய கொடிமரம் மூலம் அனைவருக்கும் இங்கிருந்து அனுப்பப்படும்.
ம்
அதனால் அக்காலங்களில் அமர வேண்டும் என்று எண்ணுபவர்கள் ஒரு ஒரு நா ஒரு மணி நேரத்திற்கு முன்பே சிவசபை ஆசானை தொடர்பு கொண்டு நான் அமரப்போகிறேன் என்று கூறி ஒரு நாழிகை அமருங்கள்.
ம் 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 சரி, அது சொல்லிடுவோம்.
அதற்குள் பிரதோஷ காலமாக விளங்கக்கூடிய அக்காலத்திலே தரிசனம் அளிக்கக்கூடிய சிவபெருமானும் அன்னையும் நந்தியின் மேல் நீ நான் கூறுகிறேனே அந்நந்தியின் மேலே அமர்ந்து காட்சி அளிப்பார்கள்.
ம் ம் ம்
அதுவும் நம் சிவபீடத்திற்கு முன்னே நின்று காட்சி அளிப்பார்கள். அன்னை அணிந்திருக்கும் அந்த புடவையின் நிறம் என்னவென்றால் பச்சை நிற பட்டு புடவை.
ம் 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 ம்
அதையும் கூறிவிட்டேன்.
ம்
ஐயன் அவர் ஐயன் அணிந்திருக்கும் பட்டாடை என்னவென்றால் அது முழுமையான பட்டாடை.
ம் ம் ம்
இதையும் உரைத்து விட்டேன். வேற என்ன உரைக்க வேண்டும் இன்னும்?
ம்
வெள்ளை நந்தி மேல் அமர்ந்திருப்பார்.
இல்லை. ம் ம் போ போதும் போதும்.
இரண்டு
நம்பிக்கை உள்ளவங்க எல்லாத்தையும் நம்புதாங்க. வினை சரியா இருக்கிறவங்க ஊழ்வினை.
கிளி பச்சை பட்டாடை உடுத்திருப்பாள் அன்னை.
ம் ம் சரி, நீங்க வந்து ஆரம்ப காலங்கள்ல இவ்வளவு விஷயங்கள் நீங்க கடுமையா உழைக்க வேண்டியது இருக்கு. வரும் வரும் காலங்கள்ல நான் சபையோட மாண்பை எல்லாருமே இயல்புல உணர்ந்துருவாங்க.
ஆனால் இவ்வளவு விஷயங்கள் நடந்தேறி ஒரு பூஜைக்கு மாதா மாதம் நிகழ்த்தும் பூஜைக்கு நடக்கிறதென்றால் வாசி திருநாள் அன்று பல ஆன்மாக்கள் தங்கள் இப்பொழுது நான் இச்சீடன் இருக்கிறேன் இருக்கிறான் என்றால் இவர்களின் பல ஜென்ம ஆன்மாக்களும் வந்து அங்குள்ள பலன்களை பெற்று தவலோக சிவலோக பதவியை அடைவதற்கு இங்கு என்னவெல்லாம் நிகழ்வு நிகழ்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்றால் அது இன்னும் ஒரு மணி நேரம் எடுக்கும்.
ம் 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 அதுதான் அது ரைட்டு. இது ஓரளவுக்கு நீங்க சொல்லி இருக்கீங்க.
அதனால் இங்கு இங்கு முழுமதி நாளிலும் அது பாசி நாளிலும் அன்னை சக்தி வந்து இவ்வேலைகளை செய்வாள்.
ஆ ம் ம் சஷ்டினா
ஆனால் அங்கு ஒரு சிறு சூட்சமம் உள்ளது.
ம் ம்
தாயார்கள் இவ்வாறு வந்தார்கள்.
ம்
ஆனால் அன்னை சக்தி வருகிறாள் என்றால் முன்பே அவள் அம்சமான காளி தேவியை அம்சம் கொண்ட அனைவரும் வந்து விடுவார்கள்.
ம் ம் ம்
அது ஒரு விதமான
ம்
மனதிலே ஒரு திகிலூட்டக்கூடிய ஒரு அதிர்வலைகளை உருவாக்கும்.
ம் ம்
அன்னை பார்த்துக் கொள்வாள், பயப்பட வேண்டாம். அதற்காக கூறுகிறேன்.
ம்
ஏதோ தடால் ஏதோ சத்தம் வருகிறது, தடால் என்கிறது, ஏதோ விழும்படி சத்தம் கேட்கிறது, விசிறும்படி சத்தம் கேட்கிறது என்பதெல்லாம் வந்து அங்கு தங்குபவர்கள் பயப்பட வேண்டாம்.
ம் அது சிவகூரையில நிகழ்ந்த நிகழ்வை பரந்தாமன்ட்ட சொல்லி அதுக்கு பிறகு அதை வீரியத்தெல்லாம் பக்கம் குறைச்சிட்டாரு பரந்தாமன். என்னையே வந்து பயமுறுத்தி
கூர்மையா நீரே கூர்மையா, நான் கூறும் பொழுது அனைவரும் இவன் பயமுறுத்துகிறான் என்று என்னை என்னை பழிப்பார்கள் ஐயா.
எல்லாம் உணர்ந்திருக்காங்க.
கூறும்.
நான் முதல் சிவகூரையில ஒத்தையில படுத்து கிடப்போம். அப்ப என்னை உறங்கவே விட மாட்டாங்க. கணங்கள் வந்து பேசுறது வைக்கிறது என் உடம்புக்குள்ளே எல்லாம் வந்து உட்காந்துக்கிடுவாங்க. உட்காந்துக்கிட்டு உறங்கவே விட மாட்டாங்க. கடைசியில் நான் கோபத்துல, இயல்பான கோபத்துல இப்படி கட்டிலையெல்லாம் தூக்கி பரட்டி கீழே ஓட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் அப்படின்னு வந்து சொன்னதுக்கு பிறகு பரந்தாமன் வந்து மறுநாள் ஏகாதசி இப்படி செஞ்சானா தன்னால வாய் வளரி என்ன இப்படி செஞ்சேன்னா எப்படி தூங்க அப்படின்னு கோவப்பட்டதுனால பரந்தாமன் மரணாத்து அந்த கணங்களோட இதெல்லாம் சாந்தப்படுத்திட்டார். ஏன்னா இங்க சிவகோ
அதுதான். இருப்பினும் அச்சத்தங்கள் கேட்கும். அங்கு வந்து தங்குபவர்கள் வாசினால் என்று பயப்பட வேண்டாம்.
ம் இல்லை எல்லாம் உணர்றாங்க உணர்றாங்க எல்லாருமே. இப்ப வந்து
அதைத்தான் கூறுகிறேன், தெளிவாக கூறுகிறேன். அன்னை சக்தி பார்த்துக் கொள்வாள்.
ம்
அது அவ அவளின் சீடர்கள், அவளின் அம்சங்கள்.
ம் ம் ம்
அதனால் சக்தி என்றால் ஒரு மிடுக்கு இருக்கும் அல்லவா, அது தடால் புட்டால் என்றுதான் இருக்கும், செய்ய முடியாது.
ம் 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 இல்ல அந்த நிகழ்வை வந்து எல்லாரும் உணர்றாங்க. இங்க வந்தவங்க உணர்றாங்க. சூட்சமத்துலயும் அந்த காத்து போற மாதிரி ஆஹ் டப்புன்னு அந்த காத்து வந்து அடிக்கிற மாதிரி அந்த அந்த இது திருணம்.
அன்னை வருகிறாள் என்றால் இரண்டு விஷயங்கள் வரும். ஒன்று கொலுசு சத்தம் அல்ல, மெட்டி ஒலி
ம் அது இங்க எல்லாம் சிவகுரு சிவகு சிவகுரு
டங் டங் என்றே கேட்கும் அன்னை. அதை போல் விபூதி விபூதி வாசம் அடிக்கும்.
ம் ம் அந்த ஆ
நறுமணம், அன்னையின் நறுமணம் சொல்கிறேன். நகையின் ஒலி கேட்கும், நகைகளின் ஒலி.
ம் அது எல்லாம் இங்க உணர்றாங்க. சாதா அதாவது நம்புறவங்க இப்போ நம்பாதவங்களுக்கும் கூட அந்த அந்த காட்சிகள் கிடைக்கும்.
சிவசபையின் மாண்பு அதப்பா.
ஆ
வருபவர்கள் அனைவரும் சீடர்களாக சித்தர்களாக பாதிக்கப்படுவார்கள்.
ஆ
அதனால் அது நீர் பெற்ற தவத்தின் பலன்.
ம்
அதனாலே இங்கு அனைத்தும் நிகழ்கிறது.
ம்
அதனால் இதுவே நம் ஒரு சிறு பூஜைக்கு நிகழும் சூட்சமம் என்றால், சிவராத்திரி அன்று பரந்தாமனின் கணங்களும் ஒன்று சேர்ந்து சிவகணங்களும் ஒன்று சேர்ந்து சக்தி ரூபங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் என்ன நடக்கும்?
ம் ம் ம்
முடிப முடி தன்னால் வேலை இல்லை, அனைத்து வேலைகளும் முடித்து விட்டேன் என்பவர்கள் ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே வந்து அங்கு முடிந்தால் தங்கி அனைத்தையும் கண்டுகளிக்கட்டும்.
ம் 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 அதுக்கு அனுமதி அனுமதி கொடுத்தாச்சு எல்லாருக்கும். அதற்கு உண்டான எல்லா
அதனால் வரட்டும், வந்து அனைத்தையும். அது ஒரு ஒரு விதமான மன நிறைவை அளிக்கும்.
ம் ம்
ஏனென்றால் தன்னை மீறிய சக்தியின் ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல் உடலில் உள்ளே சென்றால் எவ்வாறு இருக்கும் தெரியுமா?
ம்
மூலாதாரத்தில் இருந்து அது ஒரு விதமாக உங்கள் குண்டலினியை இயக்கி மேலே சென்று நீங்கள் காணாததையும் காண வைக்குமே.
அந்த அனுபவத்தை சிவகூரையிலே காணட்டும். அதனாலேயே இன்னொரு சூட்சமத்தையும் சொல்கிறேன். சிவசபையிலே சிவராத்திரியின் பூஜைக்கு நான்கு தினத்திற்கு முன்றே முன்பாகவே அனைவருக்கும் அவரவர்கள் வருபவர்களுக்கு நவகிரகங்களின் தாக்கங்களை விளக்கி வைத்து அனைத்து காட்சிகளையும் தெரியப்படுத்த போகிறார்கள் என்பதையும் இன்று வெளிப்படையாக கூறுகிறேன்.
சரி சரி.
நான்கு தினங்களுக்கு முன் முன்பு வந்து தங்கி இதையெல்லாம் காண விரும்புபவர்கள் வரட்டும், அல்லது முடியாதவர்கள் சிவராத்திரி பூஜைக்கு வரட்டும். ஐந்து மணிக்கெல்லாம் வந்து விடுங்கள். பூஜை நிகழ்வுகளை கண்டு களித்து அனைத்து பேர்களையும் பெற்று செல்லுங்கள்.
சீடர்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாச்சு, எப்பனாலும் வர சொல்லி, எந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எவ்வளவு டைம் இருக்கோ வாங்கன்னு சொல்லியாச்சு. இயல்புல அவங்கள முடிஞ்சவங்கள வந்து தங்கிக்கிடட்டும். அதுக்குண்டான அனுமதியை இதன் மூலமா கொடுக்கும். உங்களை உடன் வச்சு அவங்களுக்கு உண்டான
இதெல்லாம் பெரும் நிகழ்வு. நான் கூறும் ஆசையை ஒரு மறுபடியும் ஒரு முறை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அந்த கற்பனையை நான் சொல்லும் ஆசையிலே கண்மூடி கேட்டு பாருங்கள். அங்கு நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் என்னவெல்லாம் நிகழ்கிறது என்பதும் தெரியும். நான் எவ்வாறு தாயார்கள் வந்தவுடன் என் எழுந்து நின்று கைகட்டி நிற்கிறேன் என்பதும் தெரியும். எல்லாம் தெரியும். கேட்பவர்களுக்கு கண்மூடி கேட்டு பாருங்கள். அனைத்து பலன்களையும் சிவகூரை தளத்திலே வாலைச்சித்தரின் அருளால் அனைத்தையும் பெற்று செல்லுங்கள். வாலைச்சித்தர் அருள் இல்லை என்றால் ஒரு நூலை கூட அங்கிருந்து எடுக்க முடியாது என்பதையும் கூறி, அனைத்து தேவாதி தேவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி, அனைத்து சக்தி தேவங்களின் அம்சமாக இருக்கக்கூடியவர்களையும் ஒன்று திரட்டி, அனைவரின் அம்சங்களையும் ஒன்று திரட்டி வந்து சீடர்களாக வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருப்பவர்களுக்கும், சீடர்களாக உண்மை சீடர்களாக இருப்பவர்களுக்கும் அனைவருக்கும் இது தீர வேண்டும், அங்கு சென்றால் தீரும் என்று பெரும் நம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மானுடர்களுக்கும் எனது பரிபூரண ஆசிகளை உமது திருபாதத்தில் இருந்து அளித்து, பெருநூல் தாங்கும் சீடரின் குடும்பத்திற்கு பரிபூரண ஆசிகளையும் அளித்து, உமதும் உமது இல்லாலும் செய்யும் சேவைக்கு சிவ சிவ தொண்டே நிகரல்ல என்பதையும் உரைத்து உமக்கும் முழு ஆசிகளை அளித்து, சிறுநூல் தாங்கும் சீடனின் குடும்பத்திற்கும் அவனின் மகன் எழுதப்போகும் பரீட்சையின் நிலைகளில் நன்மதிப்பையும் பெற அவனுக்கும் ஆசிகள் அளித்து, அது மட்டும் அல்ல, நமது சிவசபையின் தொடர்பாளரின் பிள்ளைகள் எவரேனும் பரீட்சைகள் எழுதும் நிலைகளில் இருந்தால் அவர்கள் அனைவரும் வெற்றி பெற்று பெரும் நிலைகளுக்கு செல்ல வேண்டும், அதற்கு சிவசபை உறுதுணையாக இருக்கும் என்ற நிலையிலே ஆசிகள் அளித்து வாழ் வாழ்த்துக்களை அளித்து அனைத்தையும் பகிர்ந்து அவர்களுக்கு தேவையான சூட்சம நிகழ்வுகளையும் அவருக்கு தேவையான மூளையில் அமரக்கூடிய உத்வேகங்களையும் ஞாபக சக்திகளையும் பெருக்கி அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன் உம் சீடனை விடுத்து.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.